தலைப்பு செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்தினை பயன்படுத்துவதற்கு தற்காலிக தடை விதிக்க வேண்டும் ஐரோப்பிய ஒன்றியம். நீர்கொழும்பில் ஆர்ப்பாட்டம். அரசாங்கத்தின் பொய் நாடகங்களுக்கு இனியும் மக்கள் ஏமாறப்போவதில்லை. ரணில் விக்ரமசிங்கவுக்கு லஞ்சம் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் அழைப்பாணை. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் நித்திய இளைப்பாறினார்.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தினை பயன்படுத்துவதற்கு தற்காலிகமாக தடை விதிக்கும் யோசனையை முன்மொழிந்துள்ள ஐரோப்பிய ஒன்றியம் இது குறித்து அரசாங்கத்தின் கருத்தினை கோரியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்த யோசனை குறித்து அரசாங்கம் இன்னமும் ஆராயவில்லை என தெரிய வருகின்றது. இலங்கை அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியம் ஏனைய மேற்குலக நாடுகளுடன் இணைந்து வேண்டுகோள் விடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அரசாங்கத்துடனான சமீபத்திய பேச்சுவார்த்தைகளின் போது பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவதை இடைநிறுத்தி வைப்பது குறித்து ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் ஆராய்ந்துள்ளனர். ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகைக்காக ஐரோப்பிய ஒன்றியம் முன்வைத்துள்ள நிபந்தனைகளில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கமும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தொடர்ந்தும் பயங்கரவாத தடை சட்டத்தினை பயன்படுத்தி வருகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் வேண்டுகோளை அரசாங்கம் ஏற்குமா என்ற கேள்விக்கு இது குறித்து இன்னமும் ஆராயவில்லை என நீதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனினும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னைய அரசாங்கத்தின் பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தையா அரசாங்கம் புதிய சட்டமாக அறிவிக்கும் என்ற கேள்விக்கு நாங்கள் அதற்கு இன்னமும் பெயர் சூட்டவில்லை, குழு ஒன்று இது குறித்து ஆராய்கின்றது என தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று குண்டு தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்கள் நிறைவடைந்தும் இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை என்பதை வலியுறுத்தி நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய சந்தையில் நேற்று மாலை மூன்று முப்பது மணியளவில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் குறிப்பிடப்பட்ட அட்டைகளை ஏந்தியிருந்தனர். இவர்கள் கடந்த பல மாதங்களாக ஒவ்வொரு இருபத்தி ஓராம் திகதியன்றும் இந்த சந்தையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்தில் நேற்று மாலை நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த மெல்கம் கர்தினால் ரஞ்சித் தாண்டகை ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற இடத்திற்கு சென்று ஆர்ப்பாட்டக்காரர்களோடு கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து மாலை நான்கு முப்பது மணியளவில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் சூத்திரதாரி கைது செய்யப்படுவார் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஆனால் ஆட்சியேற்று ஆறு மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை சூத்திரதாரியை இந்த அரசாங்கத்தால் இனங்காண முடியாமல் போயுள்ளது. அரசாங்கத்தின் பொய் நாடகங்களுக்கு இனியும் மக்கள் ஏமாறப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். களுத்துறையில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்ற போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக காணப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் ரஞ்சித் மத்தும பண்டார அந்த அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். மைத்ரிபால சிறிசேன அவரது அதிகாரிகள், புலனாய்வு பிரிவின் பிரதானி உள்ளிட்டோரின் தவறால் இந்த சதி திட்டத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாமல் போனது. நாட்டில் பாரிய அழிவொன்று ஏற்பட்டது. அனைத்து இன மக்களும் இந்த அழிவால் பாதிக்கப்பட்டோருக்கான நீதியை எதிர்பார்க்கின்றனர். வெளிநாட்டவர்கள் உட்பட நாட்டிலுள்ள மூவின மக்களும் இந்த சதியால் கொல்லப்பட்டனர். இதன் பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்பட வேண்டும். தாம் ஆட்சி பொறுப்பேற்றவுடனேயே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் சூத்திரதாரி கைது செய்யப்படுவார் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஆனால் ஆட்சியேற்று ஆறு மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை சூத்திரதாரியை இந்த அரசாங்கத்தால் இனங்காண முடியாமல் போயுள்ளது. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரியை நான் வெளிப்படுத்துவேன் என மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி கூறினார். ஆனால் இன்று இது தொடர்பில் முழுமையான தகவல்களை தன்னால் கூற முடியாது என்றும் விசாரணைகள் சற்று தாமதமடையும் என்றும் கூறுகின்றார். ஜனாதிபதி ஆணைக்குழுவின் விசாரணை அறிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கையளித்துள்ளமையை பெரிய விடயமாக அவர் கூறிக்கொண்டிருக்கின்றார். கடந்த ஆறு மாதங்களில் இவற்றை குற்றப்புலனாய்வு பிரிவிடம் கையளிக்கவில்லையா? நூற்றி எண்பது நாட்களாக இதனை மாத்திரமா செய்து கொண்டிருந்தனர். இந்த அறிக்கைகளை ஏற்கனவே பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்து மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. அதில் சில பக்கங்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவையும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு இருக்கையில் அதனை மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் சமர்ப்பிப்பதனூடாக ஜனாதிபதி என்ன கூற முற்படுகின்றார்? அரசாங்கத்தின் இது போன்ற நாடகங்களுக்கு இனியும் மக்கள் ஏமாறப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம்பத் தசநாயக்க கடமையாற்றிய போது பாடசாலை மாணவர்களுக்கு புத்தக பை வழங்குவதற்காக மாகாண சபை ஊடாக வங்கியிலிருந்து பத்து லட்சம் ரூபாவை காசோலையாக பெற்று அதனை பணமாக மாற்றி தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டமை தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்க கடந்த பத்தாம் திகதி சாமர சம்பத் தசநாயக்கவின் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். எனவே இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் ஆஜராகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. மனிதர்கள் இதுவரை பார்த்திராத புதிய நிறத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கின்றனர். அறிவியல் உலகில் இது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிறத்தை வெறும் கண்களால் பார்க்க முடியாது என்றும் லேசர் உதவியால் மட்டுமே இதை பார்க்க முடியும் எனவும் விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் பார்லியில் பணியாற்றும் விஞ்ஞானிகள் இந்த சாதனையை படைத்திருக்கின்றனர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், இந்த ஒளியை லேசர் மூலம் மட்டுமே பார்க்க முடியும், சாதாரண வெறுங்கண்களால் பார்க்க முடியாது. விஞ்ஞானிகள் சிலரின் கண்களில் லேசர் ஒளியை துல்லியமாக செலுத்தி கண்களுக்கு பின்னுள்ள கோன் எனும் நிறம் உணரும் செல்களை தூண்டுவதன் மூலம் இந்த ஒளியை பார்க்க முடியும். ஏழைகள் மீதான அக்கறை மற்றும் முதலாளித்துவத்தை விமர்சிப்பதன் காரணமாக சேரிகளின் போப் என்று அழைக்கப்பட்ட போப் பிரான்சிஸ் கல்லீரல் அழற்சி நோயால் பாதிக்கப்பட்டு நேற்று தனது எண்பத்தி எட்டாவது வயதில் காலமானார். இன்று போப் பிரான்சிஸின் மறைவுக்கு உலகம் துக்கம் அனுசரிக்கும் வேளையில் அவரின் கடைசி ஈஸ்டர் செய்தி உலக அமைதிக்கான கருத்துக்களை தாங்கி நிற்கின்றது. இந்த செய்தி உலகிற்கு அவரின் ஒரு ஆழமான பிரியாவிடையாக மாறியுள்ளது. அவரது ஈஸ்டர் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: எவ்வளவு பெரிய மரண தாகம், கொலைக்கான தாகம்! நம் உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் பல மோதல்களை நாம் ஒவ்வொரு நாளும் காண்கின்றோம். பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீது குடும்பங்களுக்குள்ளும் கூட எவ்வளவு வன்முறையை நாம் காண்கின்றோம். பாதிக்கப்படக்கூடியவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் மீது சில நேரங்களில் எவ்வளவு அவமதிப்பு இழைக்கப்படுகின்றது. இந்த நாளில் நாம் அனைவரும் புதிதாக நம்பிக்கை வைத்து நம்மை விட வித்தியாசமானவர்கள் அல்லது தொலைதூர நாடுகளிலிருந்து வந்து அறிமுகமில்லாத பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறைகள் மற்றும் கருத்துக்களை கொண்டு வருபவர்கள் உட்பட மற்றவர்கள் மீது நமது நம்பிக்கையை புதுப்பிக்க விரும்புகின்றேன். ஏனென்றால் நாம் அனைவரும் கடவுளின் குழந்தைகள். பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேலில் உள்ள கிறிஸ்தவர்களின் துன்பங்களும் அனைத்து இஸ்ரேலிய மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் எனது நெருக்கத்தை வெளிப்படுத்துகின்றேன். உலகம் முழுவதும் யூத விரோத சூழல் வளர்ந்து வருவது கவலை அளிக்கின்றது.
ஆனால் அதே நேரத்தில் காசா மக்களையும் குறிப்பாக அதன் கிறிஸ்தவ சமூகத்தையும் நான் நினைத்து பார்க்கின்றேன். அங்கு பயங்கரமான மோதல் தொடர்ந்து மரணத்தையும் அழிவையும் ஏற்படுத்தி வருந்தத்தக்க மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்குகின்றது. போரிடும் தரப்புகளிடம் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தவும் பணைய கைதிகளை விடுவிக்கவும் அமைதியின் எதிர்காலத்தை விரும்பும் பட்டினியால் வாடும் மக்களுக்கு உதவவும் அழைப்பு விடுக்கின்றேன். மத்திய கிழக்கில் உள்ள கிறிஸ்தவ சமூகங்களுக்காகவும் லெபனான், ஏமன் மற்றும் சிரியாவில் நெருக்கடியில் உள்ளவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்கின்றேன். உயிர்த்தெழுந்த கிறிஸ்து போரினால் பாதிக்கப்பட்ட உக்ரைனுக்கு ஈஸ்டர் பரிசாக அமைதியை வழங்குவாராக. மேலும் நீதியான மற்றும் நீடித்த அமைதியை அடைவதை நோக்காக கொண்ட முயற்சிகளை தொடர அனைத்து தரப்பினரையும் ஊக்குவிக்கட்டும். தெற்கு காகசஸ், மேற்கு பால்கன், ஆப்பிரிக்கா, மியன்மார் மற்றும் வன்முறை, அரசியல் அமைதியின்மை மற்றும் இயற்கை பேரழிவுகளால் பாதிக்கப்பட்ட பிற பகுதிகளில் மோதல்கள் மற்றும் துன்பங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் உட்பட உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு அமைதி, தீர்வு மற்றும் நம்பிக்கையை பிரார்த்தனை செய்கின்றேன். நமது உலகில் அரசியல் பொறுப்புள்ள பதவிகளில் இருப்பவர்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். கிடைக்கக்கூடிய வளங்களை ஏழைகளுக்கு கொடுத்து உதவவும், பசியை எதிர்த்து போராடவும், வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் வேண்டும். இவை அமைதியின் ஆயுதங்கள். மரணத்தின் விதைகளை விதைப்பதற்கு பதிலாக எதிர்காலத்தை கட்டமைக்கும் ஆயுதங்கள். மனித நேய கொள்கை நமது அன்றாட நடவடிக்கைகளின் அடையாளமாக ஒருபோதும் இருக்க தவறக்கூடாது. பாதுகாப்பற்ற பொதுமக்கள் மற்றும் பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் மனிதாபிமான பணியாளர்களை தாக்குவதன் மூலம் ஆன்மாவும் மனித கண்ணியமும் தாக்கப்படுகின்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த ஜூபிலி ஆண்டில் போர்க்கைதிகள் மற்றும் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு ஈஸ்டர் ஒரு பொருத்தமான சந்தர்ப்பமாக அமையட்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இடைச்செருகிய ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் ஏதென்ஸ் நகரில் ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஐக்கிய இராச்சியம், ஜப்பான், அமெரிக்கா ஆகியன நீர்மூழ்கி கப்பல் போர் முறையின் சீர்மை குறித்தான உடன்படிக்கையில் கைத்தெழுத்திட்டன கையெழுத்திட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மலயாவின் ஜப்பானின் ஆக்கிரமிப்பில் ஐந்து ஆண்டுகளாக இருந்த இலங்கையரின் முதலாவது தொகுதியினர் கொழும்பு வந்து சேர்ந்தனர். ரெண்டாயிரத்தி ஆறு இந்தியாவின் ஒரிசா மாநிலத்தில் உள்ள ஆய்வு மையத்தில் பிரமோஸ் ஏவுகணை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.